Ponmozhigal.
மூச்சு வாங்கும் புதுக்காலையில் காடு அழகான காட்சி அளிக்கிறது. பறவைகள் பாடுகின்றன. காற்று மெதுவாக அசைகிறது. லியோ என்ற சிங்கம் ஒரு பெரிய கல்லின் மீது அமர்ந்து துயரம் அடைகிறது. எனக்கு எதுவும் சரியாக செய்யத் தெரியாது என்ற முகம். மற்ற விலங்குகள் மான், யானை, குரங்கு எல்லோரும் சந்தோஷமாக விளையாடுகின்றனர். ஒரு வேட்டையில் தோல்வி அடைந்த நினைவுகள் லியோவின் மனதில் சுழல்கின்றன. மினி என்ற பறவை லியோவின் மீது பறந்து வந்து அன்புடன் பேசுகிறது. ஏன் இப்படி சோகமாக இருக்கிறாய் என்று கேட்கிறது. எனக்கு தோல்வி தவிர வேறொன்றும் கிடையாது என்று மனமுடைந்த குரலில் சொல்கின்றான். மினி மெதுவாக சொல்கிறது. நீ நினைப்பது போல் வாழ்க்கை மாறும். நல்லது நினைச்சா நல்லது நடக்கும். அந்த வார்த்தைகள் லியோவின் மனதில் ஒலிக்கின்றன. அவன் ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கின்றான். மழை வரப்போகிறது. காடு அமைதியாகிறது. நான் நம்பிக்கையுடன் வாழப்போகின்றேன் என்று உறுதி செய்கிறான். அவன் புன்னகையுடன் எழுந்து விலங்குகளுக்கு வணக்கம் சொல்கிறான். அனைவரும் ஆச்சரியப்படுகிறார்கள். மீண்டும் வேட்டைக்கு செல்கிறான். ஆனால் இம்முறை தன்னம்பிக்கையுடன் செல்கிறான். லியோ வெற்றிகரமாக வேட்டையாடுகிறான். அவன் தன்னால் முடிந்தது என்பதை நம்ப முடியவில்லை. அனைத்து விலங்குகளும் லியோவுக்கு பாராட்டு கூறுகின்றன. மினி வந்து நான் சொன்னதுதான் நடந்தது அல்லவா என்று சிரிக்கிறது. வானத்தில் வண்ணமயமான வானவில் தோன்றுகிறது. புதிய நம்பிக்கையின் அடையாளம். நினைப்பதை சரியாக நினைத்தால் நடப்பதும் சரியாகவே நடக்கும் என்கிற உண்மையை அனைவரும் பகிர்கின்றன. அனைத்து விலங்குகளும் மகிழ்ச்சியுடன் நடனம் ஆடுகின்றன, பாடுகின்றன. மினி வானத்தில் பறந்து போகிறது வானில் வழியாக. மாலை நேரம் காடு அமைதியாக சிங்கம் சிரித்து வானத்தை நோக்கி பார்க்கிறது நம்பிக்கையுடன். இந்த கதையில் பொன்மொழிகள் கூறுவது நினைப்பதை சரியாக நினைத்தால் நடப்பதும் சரியாகவே நடக்கும். தொடர்ந்து இந்த மாதிரி பொன்மொழிகள் கதையை கேட்க பொன்மொழிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்து ஒரு பொன்மொழியில் சந்திப்போம். பாய்.